அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம காவல்துறை அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ இருக்க காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா ஆளும் கட்சிக்கு, அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயல்படுது. எதிர்க்கட்சிகள் மற்ற இந்த அரசுக்கு எதிரான நிலைப்பாடு கருத்து உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா அரசு எதிர் பண்ணக்கூடிய வேலைகளுக்கு எதிரான நிலைப்பாடு உள்ளவங்கெல்லாம் வந்து காவல்துறை அரசாங்கத்தின் ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக மாறி போச்சு அப்படின்னு வந்து காவல்துறைக்கு எதிராக நிறைய கண்டனங்கள் தெரிவிக்கிறது நிறைய பார்க்குறோம். நம்ம ஒவ்வொரு போராட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை என்ன பண்ணுவாங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி சொல்லக்கூடிய அதை தான் வந்து அப்படியே கேட்டு செயல்படுத்த வேண்டிய சுச்சுவேஷன் அவங்களுது. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து போலீஸ் அப்படின்னா அந்த போலீஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கெத்து, ஒரு திமிரு, ஒரு லட்சியம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அந்த காவல்துறையில் நிறைய பேர் வேலை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க. இல்லவே இல்லை. 90% பேருக்கு மேலே காவல்துறையில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே மற்ற பணிகள், மற்ற வேலை மாதிரி அதுவும் ஒரு வேலை அவங்களுக்கு, அவ்வளோதான். அப்படி தான் இன்றைக்கி காவல்துறை இருக்குது. காவல்துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் இன்றைக்கி அரசாங்க வேலைக்கு பணம் கொடுத்து தான் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அதுலேயும் இப்போ அந்த காவல்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி தான் அவங்களுடைய எஜமானர். அது எங்கேயும் வேறு எங்கேயும் வேலை கிடைக்காமலோ இல்லைன்னா காவல்துறையில் பணம் கொடுத்தோ ஏதோ ஒரு இதில் வந்து மற்ற பணிகள் மாதிரி இதுலேயும் வந்து சேர்ந்துக்கிறாங்க, அவ்வளோதான். மற்ற வேலைகள் மாதிரி இதுவும் ஒரு வேலை. மற்ற கம்பெனிகளில் வேறு வேறு எந்த இதுலேயும் வந்து வேலை கிடைக்காம ஒரு குமாஸ்தா வேலை செய்கிற மாதிரி தான் வந்து காவல்துறையிலையும் வந்து சேர்றாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சீனியர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க வந்து செயல்படுத்துவாங்க. அந்த சீனியருக்கு சீனியர் என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி என்ன சொல்கிறதோ அதை தான் செய்வாங்க. வேணா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எஜமானரே வந்து ஆளுங்கட்சி தான். இன்றைக்கி சிஸ்டமே வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த காவல்துறையில் இருக்கிறவங்க அவங்கள பணி நீக்கம் செய்கிறதா இருந்தாலும் சரி, தற்காலிக பணி நீக்கம், அப்புறம் வந்து அவங்கள காத்திருப்பு பட்டியல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஆளுங்கட்சி அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். அதனுடைய காவல்துறையை கண்ட்ரோலே வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கும். முதலமைச்சர் வந்து அவங்க கட்சி, அவங்க ஆட்சி நடத்தக்கூடிய அரசியல்வாதிகள், அவங்க கட்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அவர் செய்வார். அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக எந்த போலீஸ் இல்லையோ அவங்கள வந்து ஒன்று சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை ஆளுங்கட்சி தலைமைக்கிட்ட கொடுத்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு நிலைமை. போலீஸுங்கிற டிபார்ட்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கட்சி சார்ந்த ஆட்சியாளர்கிட்ட இருக்கவே கூடாது. அது வந்து செப்பரேட், அதை வந்து தனிமைப்படுத்தணும். அதை வந்து எந்த ஒரு அரசியல்வாதிகளுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் அது வந்து தனியாக ஒரு நீதிபதியோ இல்லைன்னா ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி ஆஃபீஸர் அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டா காவல்துறை ஒரு போலீஸ் அப்படின்னா அந்த போலீஸுங்கிற வார்த்தைக்கு உண்மையான விளக்கம், அந்த போலீஸுங்கிற வார்த்தைக்கு இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ அதன்படி வந்து அவங்க நடந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி இல்லாத போது காவல்துறையை நம்ம ஏவல் துறைன்னு சொல்கிறது, ஆளுங்கட்சியின் ஏவல் துறைன்னு சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியாக இருக்க முடியாது. காவல்துறையை தனிமைப்படுத்தி பாருங்கள், தனியாக ஒருத்தர்கிட்ட கொடுத்து பாருங்கள். இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்ததே வந்து அரசியல்வாதிகள் தான். அப்படிங்கும்போது அவங்கள வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிற சொல்கிறத கேட்குற காவல்துறையை பற்றி ஏவல் துறைன்னு சொல்கிறது, நாளைக்கு அவங்களே ஆளுங்கட்சியாக மாறும்போது இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருந்த அவங்க வந்து எதிர்கட்சியாக மாறும்போது அவங்க சொல்லுவாங்க ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி இவங்க ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி சொல்லிப்பாங்க. காவல்துறையை தனியான ஒரு துறையாக மாற்றி பாருங்கள், அன்னைக்கு எல்லாமே சரியாக நடக்கும்.